தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஈசனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மைகளே நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் உங்ககிட்ட என்ன மாதிரியான விஷயத்த ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கிறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, போன மாதத்தை விட இந்த மாதம் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்க போகுது, ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய மாதமாக இல்லை எச்சரிக்கை தரக்கூடிய மாதமாக அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நடக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு வலியுறுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மேன்மையான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதனால் கவலைப்படாதீங்க. குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர் மற்றும் பெரியவர்களின் நல்லாசைகள் கிடைக்கும். மன மகிழ்ச்சி தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகளும் எதிர்பார்க்கலாம். ஆடம்பர விருந்து உபசரணைகளில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. எண்ணங்களில் தெளிவு ஏற்பட்டு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சியான விஷயங்கள் கூட எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பை பெற போகிறீங்க. மதிப்பு மிக்க கௌரவ பதவிகள் தேடி வரும். உடல் ஆரோக்கியம் இதுக்கு முன்னாடி, அதாவது போன மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சரியில்லாத நிலையில் இருந்திருக்கும். ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக பார்த்தோன்னா எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இதனால் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய எல்லா வேலைத்திலுமே வேகமாக செயல்பட்டு அதில் வெற்றி பெறுவீங்க. மேலும் இது அர்த்தாஷ்டம சனியின் காலம் அப்படிங்கிறதுனால புதிய ஒப்பந்தங்களில் புதிய முதலீடுகளில் யோசித்து பண்ணுங்க. பிள்ளைகள் தொழில் கல்விக்காக இடம் பெயரலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வாய்ப்புகள் தற்போதைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் விலகி நிம்மதியாக பணிபுரிய முடியும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்தில் தான் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இருக்க போகுது. வீண் செலவுகள் ஏற்படுவதற்கு இடமே இல்லைங்க. நீங்கள் எந்த ஒரு செலவு செஞ்சாலுமே அது வந்து சுப செலவுகளாக மட்டும்தான் இருக்கும். நண்பர்களின் சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது எதிர்ச்சியாக உங்கள் நண்பர்களை பார்ப்பீங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு லாபமும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். தந்தை வழி உறவால் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உறவினர்களிடம் பார்த்து கவனமாக பேசுங்க. அவங்களே வாலண்டியாக வந்து உங்ககிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்தா கூட அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு மட்டும் ஓரிரு வார்த்தை சொல்லிவிட்டு விட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் தந்தை வழி உறவால் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்து இந்த மாதத்தில் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நீங்கள் ஒருவரை ஒருவர் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா சண்டை சச்சரவு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கும். அரசாங்க காரியங்களில் அனுகூலமான பலன் மட்டும்தான் கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. தந்தையோடு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதாவது உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் ஏதாவது உதவி கேட்டு வச்சுருக்கீங்க, பணம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது உதவி கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருப்பவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு சில பல சலுகைகளும் எதிர்பாராத லாபத்தையும் கொடுக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வழக்கத்தை போல தான் இருக்கும். சக வியாபாரிகளோடு ஏற்பட்ட பிரச்சனை நீங்கி சுமூகமான உறவு உங்களுக்கு அவங்களுக்கு இருக்க போகுது. மேலும் பங்குதாரர்களின் ஆதரவு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தனுசு ராசி பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதில் சிறு சிறு சஞ்சலம் அப்படிங்கிறது வரக்கூடும். கணவன் கண்டிப்பாக பேசினாலுமே நீங்கள் பொறுமையாக இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு, ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் தாங்க. விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயங்களெல்லாம் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியில் கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். லாபஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. விரயஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. இதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்கவலை அப்படிங்கிறது உண்டாகும். அதாவது எதை நினச்சி நம்ம கவலைப்படுறோம், ஏன் இப்படி கவலைப்படுறோன்னு உங்களுக்கே குழப்பம் ஏற்படும். அந்த வகையில் உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலை வரப்போகுது. வழக்கு விவகாரம் எதுலையாவது இருக்கீங்கன்னா அதில் தாமதமான போக்கு, இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். முடிகிற ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். அதாவது உங்களுக்கு இஷ்டமே இருக்காது, வேறு வழியே இல்லை, போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தால் நீங்கள் பயணங்களை மேற்கொள்வீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல்கள், அதாவது எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சீக்கிரமாக சரியாயிரும். உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற கவலை உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவங்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனசு தாபங்களும் வரக்கூடுங்க. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விதமான பலன்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த தனுசுல இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக சுப செய்திங்கிறது கிடைக்கும். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்கள் செயல் திறமை அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுடைய பணியுடைய இலக்கை சீக்கிரமாக அடைஞ்சிருவீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்துலையும் இருப்பீங்க. சில நேரத்தில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மன பயமும் இருக்கக்கூடும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பூரடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். பொருளாதார நிலையில் திருப்திகரமான விஷயங்கள் நடக்க போகுது. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செஞ்சு சந்தோஷமாக இருப்பீங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழிலில் லாபம் ஆகியவை கிடைக்கும். கற்பனை வளம் பெருக நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையோடு இருப்பீங்க. மாணவர்களுக்கு தங்களுடைய கிரகிப்பு தன்மையால் தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகும். இன்னும் சிலருக்கு பண முடைவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற அலைச்சல்களும் வரும். உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகள் வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு மட்டும் இல்லாமல் உறவினர்களுடைய வருகையால் உள்ளமும் மகிழும். உறவினர்களோடு உயர்தர வாகனங்களை உணவருந்தி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். வாகனங்களை செல்லும் போது மட்டும் கவனமாயிருங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மேன்மைகளை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.